ஹாய், வணக்கம். நான் தான் உங்கள் Siva கன்னித்தாய். போன வீடியோ வந்து கோழி வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கு எனக்கு நல்லாவே டிப்ஸ் நிறைய பேர் நிறைய அண்ணாங்க சொல்லியிருந்தாங்க, கோழியை பற்றி இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்கன்னு. அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கரெக்ட் பண்ணுங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. வெ வெளிச்சம் உள்ளே இல்லை அப்படி சொல்லி நிறைய அண்ணாங்க சொல்லியிருந்தீங்க. பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து இடம் வந்து ரொம்ப கம்மி, வெளியில் விட்டு வளர்க்குற மாதிரி இல்லை. அது ஒன்று. நாங்கள் இருக்கிற இடம் வந்து சுற்றி வந்து ரொம்பவே காடு. ஃபஸ்ட்டு கொஞ்சம் வந்து தெரியும்னு நினைக்கிறேன், எப்படி காட்டுன்னு தெரில. யாராவது வீடியோ எடுக்கணும் ஒரு நேரம் இருக்கிறப்போ நான் ஃபுல்லாக காட்டுறேன் எப்படி இருக்குதுன்னு சொல்லி, ஃபுல் செட்டே எப்படி இருக்குன்னு சொல்லி காட்டுறேன். அந்த வலைலாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து கொஞ்சம் பெருசாக போட்டோம்னா பாம்புக்கு பயமாக இருக்குது. பாம்பு வந்திருக்கு உள்ளே. பாம்பு கோழி பண்ணை வச்சுருக்கிறவங்களுக்கு சொல்லையே வேணாம். கோ பாம்பு வந்து எப்படினாலும் வரும். இவ்வளோ பெரிய ஓடில் ஏறி உள்ளே வந்துடுது பாம்பு. கீழே எலி ஏதாவது பொந்து போட்டு வச்சுருந்ததுன்னா அது வழியாக உள்ளே வந்துடுது. இவ்வளோ பிரச்சனைங்க இருக்குன்ட்டு தான் மேலே வந்து ஏன் அந்த மாதிரி பண்ணியிருக்கோம் அப்படின்னா, வெளிச்சம் பத்தலை நீங்கள் சொன்னீங்க இல்லையா, அதுக்கு சொல்கிறேன். ஏன்னா வந்து பூனை பூனைக்கு எவ்வளவோ பண்ணி பார்த்தோம். பூனை வந்து உள்ளே உள்ளே வந்து நிறைய ஒரு டைம் வந்து சின்ன கோழி குஞ்சியெல்லாம் வந்து ஒரு நாள் கோழி குஞ்சை வந்து ஒரு இருபது குஞ்சை கடிச்சு கடிச்சு போட்டுட்டு போயிடுச்சு. சாப்பிடவும் இல்லை, போட்டு போட்டு போயிடுச்சு. அதனால ஒரு சிலதெல்லாம் நாங்கள் வந்து கரெக்ட் பண்ணது தான் இந்த மாதிரி ஆயிடுச்சு செட்டு வந்து. இது எனக்கு ஓகேவா இருக்குது, நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான். வெளி மேய்ச்சல் என்னால் விட முடியாது. அப்புறம் வந்து நிறையா சொன்னீங்க, ஊசி, இந்த ஊசினா ஆர்டிகே தடுப்பு மருந்து அது வந்து போட்டு தான் ஆகணும். கோழி வளர்க்குற எல்லாருக்கும் தெரியும், அது போட்டு தான் ஆகணும். நான் வந்து போன டைம் வந்து என்னால் அது போட முடியலை. அதுக்கு முன்ன முன்னால் இருக்கிற லசோட்டா எஃப் ஒன்று அப்படி ஒரு சில இருக்குது தெரியும், லசோட்டா அதெல்லாம் தெரியும் இல்லையா, அந்த மருந்தெல்லாம் நான் போட்டு தான் கொண்டு வந்தேன். அதுவுமே எனக்கு வந்து சரியாக வரலை, ஏன்னு தெரில. வெயில் காலம் கொஞ்சம் நல்லாவே வளருது. மழை விழுந்த உடனே என்ன ஆகுதுன்னா கோழி குஞ்சு அப்படி அப்படியே டல்லாக நிற்கிது, இற எடுக்காமல் ஆகுது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படி அப்படியே செத்துருது. என்ன நாங்களும் சளிக்கெல்லாம் மருந்து வச்சுருக்கிறேன், சிரப் தண்ணியில் கலந்து வைப்போம். அதோட பேர் எனக்கு சரியாக தெரில. நான் நெக்ஸ்ட் டைம் என்னோடய ஹஸ்பண்டோட எடுக்கிறப்ப நான் கரெக்டாக உங்களுக்கு அந்த பேர்லாம் சொல்கிறேன். ஆனால் கேட்கும் அந்த மருந்து வந்து எனக்கு வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கோழி பண்ண ஸ்டார்ட் பண்ணுறப்போ கோழி கொடுத்தவங்களே எங்களுக்கு சொன்ன மருந்து தான் அது வந்து. அதுதான் தண்ணியில் கலந்து வைப்போம். அது வந்து நல்லாவே கேட்கும். ஆனால் ஒரு சில டைம் வந்து கேட்க மாட்டேங்குது, அதுதான் பிரச்சனை. சாரி, அதோட பேர் வந்து மெரி குயின் சளி மருந்து. அது நல்லாவே கேட்குது. எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல, எனக்கு தெரிஞ்ச மருந்து அது நான் கொடுக்குறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ரத்த கழிச்சலால் போன டைம் எனக்கு நிறைய ரொம்ப லாஸு. அப்புறம் கொத்தி கொத்தி சாகுறது, அது சொன்னீங்க நீங்கள் வந்து பசுந்தீவனம்லாம் போடுங்க அப்படி சொன்னீங்க. நான் அதெல்லாம் இப்போ கொஞ்சம் ஃபாலோ பண்ணுறோம். இப்போ வந்து நான் என்ன இது பண்ண போகிறேன்னா, பண்ணை எப்படியும் விட முடியாது இல்லையா, நான் இன்னுமே டெவலப் பண்ணணும்ல. அதுக்கு வந்து எனக்கு வந்து வேறு வேற என்ன பண்ணுறதுன்ட்டு தான் அதை பற்றி தான் நான் பேச போகிறேன். இங்கே வந்து கொஞ்சம் கிளியர் இல்லை, அதனால தான் நான் வெளியில் நின்று பேசின, கோழி காட்டலை. இப்போ வந்து நாங்கள் என்ன பண்ணியிருக்கோன்னா, அவியத்தில் கோழி குஞ்சு வந்து வச்சிருக்கிறேன். அவியம்னா இன்குபேட்டரில் வச்சுருக்கேன். கோழி கூடையும் என்னால் வைக்க முடியல, வச்சு பாதுகாக்க முடியல, எலி சாப்பிட்டு சாப்பிட்டு போயிடுது. அந்த ஒரு பிரச்சனைக்காண்டி நான் இன்குபேட்டரில் இந்த தடவை முதல் முறையாக ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன். இன்னும் நாள் நெருங்கிடுச்சு. அது வெளியில் வந்தோன்னே நான் அதை வந்து ஒரு வீடியோவாக போடுறேன். எப்படி வந்தது, எவ்வளோ கோழி குஞ்சு வந்தது, எவ்வளோ முட்டை வச்சேன்றதெல்லாம் நான் சொல்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்புறம் வந்து கோழி குஞ்சுலாம் வந்து நான் இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய நான் பண்ண ஆரம்பிக்கும் போது பெரிய பெரிய கோழிங்க தான் வாங்கி விட்டு தான் ஆரம்பிக்கவே செஞ்சோம். அதுக்கப்புறம் கோழி குஞ்சு சின்ன சின்ன கோழி குஞ்சு ஒன் டே சிக்கா வந்து வெளியில இருந்து தான் நான் வாங்கி தான் என்னால் வளர்க்க முடிஞ்சது. அதுக்கு வந்து கரெக்டான ஃபாலோ பண்ணி மருந்தெல்லாம் போட்டு தான் நாங்கள் வந்து வளர்த்தோம். என்னால் கொண்டு வரவே முடியலை. சரி, அது நல்லதான், வெளியிலேருந்து வாங்குறது நம்ம இடத்துக்கு செட் ஆகுமான்னு சொல்லி சொல்லுங்க. எனக்கு செட் ஆகலை. அப்புறம் வந்து கோழி கூட அவியத்தில் அதான் தாய் கோழி கூடவே வச்சு ட்ரை பண்ணி பார்த்தேன். அதுவும் வந்து என்ன சொல்கிறது, நாலஞ்சு கோழி வைக்கிறோமா, அப்புறம் வந்து ஒரே கோழி கூட விடுவோமா, அப்புறம் அது ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் வித்தியாசத்தில் எடுத்ததுனால என்ன ஆயிட்டுன்னா வந்து ஒன்று ஒரு கோழி குஞ்சு ஒரு கோழி குஞ்சை சேர்த்துக்காம கொத்தி கொத்தி அது மாதிரி பண்ணிச்சு. இந்த டைம் வந்து நான் வந்து மொதல் முறையாக வச்சுருக்கிறேன் இன்குபேட்டரில் வச்ச முட்டை வந்து எட்டு நாள் பத்து நாளும் ஆகுது. அந்த இது வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க.
அது ஜூம் பண்ணிவிடு. அப்படியே அசைகிறது தெரியுதான்னு பார்க்குறோம்.
ம்.
அசைகிறது தெரியுதா? கொஞ்சம் அப்படியே பேக், கொஞ்சம் கிட்டவா இரு வரேன். இன்னும் கொஞ்சம் கிளியராக காட்டுவோம்.
ம்.
போதுமா?
பார்த்தீங்களா, எங்கள் வீட்டில் இந்த மாதிரி வச்சதில் இவ்வளோ ரேஞ்சு தெரியுது. இது வந்து என்னோடய ஹஸ்பண்ட் தான் எடுத்தாங்க. இந்த தடவை தான் நாங்கள் செக் பண்ணி எல்லாம் ஒரு ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொன்று சொல்லுவாங்க இல்லையா, அதை வச்சு செக் பண்ணி இன்குபேட்டரில் வச்சுருக்கேன். எவ்வளோ வந்ததுன்னு சொல்கிறேன். நூற்றி இருபது முட்டை வச்சோம். எவ்வளோ வந்திருக்குன்னு சொல்லி நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன் உங்களுக்கு. கண்டிப்பாக எவ்வளோ வந்ததுன்னு வரும்போதே நான் வீடியோ எடுத்து போட்டுடுறேன். அதுக்கு மேலே வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ பேர் தான் வாலே இல்லாம தான் இருக்காங்க எங்க வீட்டு செல்லவங்கெல்லாம். எவ்வளவோ பசுந்தீவனம் போட்டு பார்க்குறோம், ஆனாலும் வந்து ஒரு சேவல் வந்து கோழி இதை இது பண்றது, கோழி வந்து சேவலை கொத்திக்கிறது, அந்த மாதிரி இருக்குது. சரி ஃப்ரெண்ட்ஸ், நீங்க சொல்லுங்க, தாய் கோழி கூட வச்சு எடுத்தா கோழி வந்து நம்ம பண்ணைக்கே நல்லா பாதுகாப்பா நம்ம வளர்க்கலாமா, இல்லை வெளியே வாங்கலாமா, இல்லை இன்குபேட்டர் ஓகேவா இருக்குமா? நான் மூணாவது முறையா இதை வந்து நான் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கேன். உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. நான் வந்து சளிக்கு வந்து மெயின் மெரிக்யூன் தான் யூஸ் பண்றேன், வேற எந்த மருந்தும் இல்லை. வேற வந்து ரத்த கழிச்சலுக்கு மட்டும் எனக்கு எதனா மருந்து இருந்தா எனக்கு சொல்லுங்க. ரத்த கழிச்சல் வந்து அடிக்கடி எனக்கு வந்து போன ரெண்டு டைமா வந்தது பண்ணையில வந்து. ஒரு டைம் மருந்து கொடுத்தோம், ரொம்ப லாஸ் ஆகி தான் கொஞ்சத்தை தான் எங்களால் காப்பாற்ற முடிஞ்சது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே பாருங்க, பார்த்துட்டு எதனா நிறை குறை இருந்தாலும் சொல்லுங்க. எனக்கு இது வரைக்கும் வந்து நிறைய அண்ணாங்க வந்து நிறைய டிப்ஸ் சொன்னீங்க இல்லையா, அது எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்தது. நான் மொத மொதல் போட்ட கோழி வீடியோ அவ்வளோ இதுவாக போயிடுச்சு, ரீச்சும் ஆகி கிடச்சிது, எனக்கு சப்போர்ட்டும் இருந்தது. சரி ஓகே, எனக்கு இதுக்கும் வந்து ஒரு பதில் சொல்லுங்க, சீக்கிரம் சொல்லுங்க. நான் அதே மாதிரி கோழி பண்ணையை டெவலப் பண்ணலான்னு இருக்கேன். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா லைட்டு வெளிச்சம் வெளிச்சம் அதான் சூரிய ஒளி இல்லை இல்லை அப்படி சொல்லி வெண்டிலேஷன் இல்லைன்னு சொல்லி சொன்னீங்க. இந்த வலையில வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணாமல் இருக்குதுங்க அண்ணா, அது வந்து டஸ்ட்டாக தெரியல உங்களுக்கு. அப்புறமா வந்து இதெல்லாம் வந்து இதெல்லாம் அந்த இது போகணும் அப்படின்றதுக்கு தான் இதை நாங்கள் ரெடி பண்ணியிருந்தோம். அது எல்லாமே கொஞ்சம் டேமேஜாக தான் இருக்கு, நாள் ஆயிடுச்சு இல்லையா. ரெடி பண்ணுறேன், பண்ணிட்டு எங்களோட கோழி பண்ணையும் நாங்கள் வந்து வளர்த்து காட்டுறோம். கோழி பண்ணையில் லாபம் இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது, ரொம்பவே பெருசாக லெவலுக்கும் நான் வந்து இன்னும் போகலை. கோழி எதை பற்றி கத்துது, எனக்கு கொஞ்சம் உள்ள தனியாக நிற்கணும்னாலே பயமாக இருக்கும். ஏன்னா பாம்புக்கு, ஏன்னா பாருங்களேன் அந்த முக்குலெல்லாம் கேப் இருக்குது பார்த்தீங்களா, அந்த எல்லாம் வந்து பாம்பு வந்துடுது சீக்கிரமாக ஏறி பட்டுன்னு ஏறிடுது. பின்பக்கம் வந்து கொஞ்சம் ஏறுறதுக்கு கிரிப்பு கிடைச்சதுன்னா ஏறி வராங்க. அதான் கோழி பண்ணை வச்சுருக்கவங்களுக்கு தெரியும் பாம்பை பற்றி, அதை பற்றிலாம் நம்ம வந்து கேர் பண்ண முடியாது, உள்ளே நிற்க முடியலைங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து Siva.Kannithai பாய். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனல் புதுசாக வர்றவங்க ஒரு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். பாய் பாய் பாய்.